நீட் தேர்வில் குளோபல் இன்டர்நேஷனல் பள்ளி வரலாற்று சாதனை. திருப்பத்தூர், ஜூன் 20. மருத்துவ படிப்புகளுக்கான தேசிய நுழைவுத் தேர்வு நீட் 2025 முடிவுகள் சமீபத்தில் வெளிவந்துள்ளது. இந்திய அளவில் 22,30,000 மாணவர்கள் இந்த ஆண்டு இத்தேர்வு எழுதியுள்ளார்கள். இதில் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சிங்கம்புணரி சாலை எம்கோ வில்பட்டியில் உள்ள குளோபல் இன்டர்நேஷனல் பள்ளியின் மாணவர் ஏ.எஸ். அப்துல் முகைமின் 595 மதிப்பெண் பெற்று அகில இந்திய அளவில் 1735வது ரேங்க் பெற்று சாதனை புரிந்துள்ளார். தமிழ்நாட்டிலிருந்து 1,35,715 மாணவர்கள் விண்ணப்பித்த நிலையில் அவர்களில் 76,181 பேர் மட்டுமே தகுதி பெற்றுள்ளனர். அதில் சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மதுரை ஆகிய நான்கு மாவட்டங்கள் அளவில் அப்துல் முகைமின் முதலிடமும் பெற்றுள்ளார். இதுவரை நடந்த நீட் தேர்வுகளில் மிக கடினமான தேர்வாக இந்த ஆண்டு நடைபெற்ற தேர்வு கருதப்பட்டாலும் குளோபல் இன்டர்நேஷனல் பள்ளியிலிருந்து எட்டு மாணவர்கள் 480 மதிப்பெண்களுக்கு மேல் பெற்று இந்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழ்நாடு மருத்துவ கலந்தாய்வில் கலந்து கொண்டு அரசு மருத்துவக் கல்லூரியில் எம்பிபிஎஸ் சீட் பெறும் வாய்ப்பு உள்ளது. சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்தின் கல்வி வரலாற்றில் ஒரே பள்ளியிலிருந்து எட்டு மாணவர்கள் ஒரே ஆண்டில் எம்பிபிஎஸ் படிப்பிற்கு தேர்வாகும் வாய்ப்பு முதல் முறையாக இப்பள்ளியால் உருவாகியுள்ளது. தமிழகத்தில் 12,000 மருத்துவ சீட்கள் உள்ளன. அதில் 5600 சீட் மட்டுமே அரசு மருத்துவக் கல்லூரியில் உள்ளது. இதில் இப்பள்ளி மாணவர் முதல் 100 இடத்திற்குள் வருவார். மேலும் இந்த ஆண்டு குளோபல் இன்டர்நேஷனல் பள்ளியிலிருந்து 10 மாணவர்கள் JEE நுழைவுத் தேர்வில் 90% மேல் பெற்று என்ஐடி, ஐஐஐடி போன்ற புகழ்பெற்ற கல்வி நிலையங்களில் கல்வி பயிலும் வாய்ப்பு பெற்றுள்ளார்கள். இந்த சாதனை வெற்றி புரிந்த குளோபல் இன்டர்நேஷனல் பள்ளி நிர்வாகத்திற்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவர் மற்றும் அவர்களின் பெற்றோர்களுக்கும் ஏராளமானோர் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகிறார்கள். சிவகங்கை போன்ற பின்தங்கிய மாவட்டங்களிலிருந்து நீட், JEE போன்ற தேர்வுகளில் மாணவர்கள் தேர்ச்சியை இன்னும் அதிகப்படுத்தும் நோக்கில் இந்த ஆண்டு குளோபல் இன்டர்நேஷனல் பள்ளி சார்பாக 25 அரசு பள்ளி மாணவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு வார இறுதி நாட்களில் குளோபல் இன்டர்நேஷனல் பள்ளி சார்பாக பள்ளி வளாகத்திலேயே இலவச நீட், JEE பயிற்சி வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும், அரசு பள்ளி மாணவர்கள் தமிழ் வழியில் எளிமையாக கற்கும் விதத்தில் நாங்கள் அவர்களுக்கான பயிற்சி புத்தகங்களும் தயார் செய்துள்ளோம் என பள்ளியின் இயக்குநர் ராஜமூர்த்தி தெரிவித்துள்ளார்.
2025ல நான் 595 மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். All India rank 1735. நீட்டு பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்லேருந்தே கன்சிஸ்டண்ட்டாக படித்தாதான் அது.
ஒரு நல்ல நல்ல ஒரு ஸ்கோர் எடுக்க முடியும். நான் இங்கே வந்து 11th இவங்களோட ஃபேக்கல்டிஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இது நான் இங்கே ஒரு 9 மந்த்ஸ் கிட்ட ஹாஸ்டலில் இருந்தேன். அதனால டவுட்ஸ் கிளாரிஃபை பண்ண முடிஞ்சுச்சு ஃபேக்கல்டிஸ்லேருந்து. அது ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுதான் ஸ்டார்டிங்லேருந்தே ஃபிசிக்ஸு அந்த மாதிரி டஃப்பான சப்ஜெக்ட்லாம் ஸ்டார்டிங்லேருந்தே படிச்சுட்டே வந்தால் தான் அது ஃபைனலாக அதை வந்து டேக்கிள் பண்ண முடியும். அதுவும் இந்த வருஷம் பேப்பர் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது. ஸோ அது வந்து இங்கேருந்து படித்தது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டு, பேரண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணதுனால, அவங்களோட கைடன்ஸ்னால தான் இது அச்சீவ் பண்ண முடிஞ்சிச்சு. மற்றபடி அதுதான் கன்சிஸ்டன்சி, அதுக்கப்புறம் லாஸ்ட்டு போர்டு எக்ஸாம் ஓட கைடன்ஸ், அதுக்கப்புறம் போட்ட எஃபர்ட்ஸ், அதெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. பேரண்ட்ஸ், ஃபேமிலி சப்போர்ட்டும் ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுச்சு. அவங்க எதுவாக இருந்தாலும் சப்போர்ட் பண்ணாங்க வீட்டில். ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எந்த மாதிரி விஷயத்துலையும் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதெல்லாம் ரொம்ப ஒரு மோட்டிவேஷனாக இருந்துச்சு. எப்போவுமே ஃபார்வர்ட் மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இது எந்த இடத்துலையுமே இது நம்மளால முடியுமா, அந்த டவுட்ஸ்லாம் வரவிடாமல் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. 11th ஸ்டார்டிங்லேருந்து படிக்கணும், அதான் மெயின், அதான் சொல்ல விரும்புகிறேன்.
இந்த வருஷம் நம்ம பள்ளியிலிருந்து நம்ம பகுதியில இருக்கிற சிங்கம்புணரி, திருப்பத்தூர், பொன்னமராவதி, நத்தம் வரைக்கும் நம்ம பகுதியில இருக்கிற பள்ளிகள்ல அரசு பள்ளியில படிக்கிற 25 மாணவர்களை நாம நீட் JEE தேர்வுக்கு நாம அவங்களுக்கான வார இறுதி நாட்களை பயிற்சி கொடுக்கறதுக்கு திட்டமிட்டிருக்கோம். அது எந்த கட்டணமும் கிடையாது அவங்களுக்கு. மெட்டீரியல்ஸ் வரைக்கும் எல்லாமே நாங்களே அவங்களுக்காகவே இப்போ பிரத்யேகமா, ஏன்னா அவங்க தமிழ்ல படிக்கணுங்கிறதுக்காக நீட்ல முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னா தமிழ்ல படிக்கிறவங்களுக்கு மெட்டீரியல்ஸ் கிடையாது. ஆங்கிலத்துல படிக்கிறதுக்கு நிறைய புக் இருக்கு, தமிழ்ல மெட்டீரியல்ஸ் கிடையாது, ரொம்ப கம்மியா தான் இருக்கு. நாங்களே இப்போ ரொம்ப ஒரு பப்ளிகேஷன் ஒருத்தங்க சேலம்ல முக்கியமா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட சொல்லி அவங்க படிக்கிற மாதிரி அதுக்கான ஆர்டர்லாம் பண்ணிட்டோம். ஒரு 25 பேருக்கு முதல் ஆண்டா தொடங்கலாம் அப்படின்னு இருக்கோம். கடவுள் அருளால அடுத்து வரக்கூடிய ஆண்டுல 25, 50, 100ன்னு நம்ம அடுத்து தொடர்ந்து செய்யறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் நம்புறோம். இந்த வருஷம் ஒரு 25 மாணவர்களை நம்ம தேர்வு பண்ணி நம்ம பகுதியில இருக்கிற அரசு பள்ளியில படிக்கிற 12ஆம் வகுப்பு இப்ப படிக்கிற மாணவர்கள் இருக்கலாம், இல்லைன்னா 12ஆம் வகுப்பு முடித்து விட்டு நீட்டை நிறைய பேர் ரிப்பீட்டரா எழுதுறது கூட அரசு பள்ளி மாணவர்கள்லாம் சில பேர் வீட்டுல இருந்தே படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் வந்து படிக்கலாம். அவங்க வார இறுதி நாட்கள்ல இங்க நம்ம வகுப்புகள் நடக்கும். அவங்களுக்கு நம்ம பயிற்சி கொடுக்கறதுக்கு இந்த ஆண்டு தொடங்க இருக்கிறோம். அந்த அறிவிப்பை உங்க மூலம் வெளியிடுறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம்.
அதுக்கான முறையான அறிவிப்பு எங்களோட பள்ளியிலிருந்தும் அந்த பள்ளி மாணவர்களை சென்றடைகிற மாதிரி சில அது அறிவிப்பு நாங்கள் தொடர்ந்து கொடுக்க இருக்கிறோம். அது மாதிரி நீட் தேர்வுல மீண்டும் நம்மளுடைய பள்ளி தொடர்ந்து நம்ம எவ்வளோ பேருக்கு நண்பர்களுக்கு தெரியும்னு தெரியல, நம்ம நீட் தேர்வுக்கு பின்னால நம்ம மாவட்டத்திலிருந்து தனியார் பள்ளியிலிருந்து நீட்டை தேர்ச்சி பெற்று போற பள்ளியில நம்ம மட்டும்தான் கடந்த 3 ஆண்டுகளா தேர்ச்சி பெற்றுட்டு இருக்கோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடந்த ஆண்டு 2 பேர், அதுக்கு முன்னாடி ஆண்டு 2 பேர் தேர்ச்சி பெற்றாங்க. இந்த ஆண்டு 8 பேர் நம்ம பள்ளியில தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இது வந்து ஒரு சிவகங்கை மாவட்ட வரலாற்றிலேயே ஒரு புதிய ஒரு மைல்கல். ஏன்னா ஒரு பள்ளியில இருந்து 8 பேர் ஒரே ஆண்டுல அரசு பள்ளிக்கு அரசு மருத்துவக் கல்லூரியில மருத்துவர்களா போறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப இது மாதிரி நடந்ததே இல்லைன்னு சொல்றாங்க நிறைய கல்வியாளர்கள். அந்த வாழ்த்துக்கள் நிறைய பேர் சொல்லிட்டே இருக்காங்க. அது நம்ம சாத்தியமானது நம்ம பகுதி. அது நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி அந்த 8 பேருமே இங்க பக்கத்துல சின்ன சின்ன கிராமங்கள்ல இருந்து வந்து படிச்சவங்க தான். யாரும் ஒன்றும் பெரிய ஒரு பின்புலத்துல இருந்து வந்தவங்களாம் கிடையாது. அதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களாம் மருத்துவராகி இந்த பகுதியில முகைமின் மாதிரி நிறைய பேர் எதிர்காலத்துல நம்ம மக்களுக்கு சேவை பண்ணுவாங்க அப்படின்னு உறுதியா நம்புறோம். ஸோ அதுவும் நம்மளுக்கு சாத்தியமானதுக்கான ஒரு விஷயத்தையும் நாங்க இந்த நேரத்துல உங்களோட பகிர்ந்துக்கல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். எல்லாரும் வந்து இங்க நிறைய விண்ணப்பம் வந்ததுன்னு சொன்னா அதுல 25 பேரை நம்ம தேர்வு பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது இங்க ஒரு மாதிரி தேர்வு மாதிரி வச்சு அவங்கள நம்ம செலக்ட் பண்றதுக்கு ஒரு ப்ரொசீஜர் வைக்கணும். அதுல கொஞ்சம் ஓரளவு தகுதி அந்த அடிப்படையில அவங்க படிக்கிற பசங்களா அந்த மாதிரி பார்த்து நம்ம பண்ணணும். இது வரைக்கும் இதுதான் முதல் வருஷனால நம்ம எந்த ஆமா கண்டிப்பா. ஏன்னா நம்ம அந்த 25 பேரை நம்ம தேர்வு பண்ணணும்ல. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 200 பேர் அப்ளை பண்றாங்க, 100 பேர் அப்ளை பண்றாங்கன்னா அதுல யார் எந்த 25 பேர் அப்படின்னு நம்ம தேர்வு பண்ணணும். அதுக்கு நம்ம ஏதாவது ஒரு அவங்களுக்கான நார்ம்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி தான் நம்ம எடுக்க முடியும். இது முதல் ஆண்டுனால எங்களுக்கு எத்தனை பேர் அந்த மாதிரி தகுதியோட வருவாங்க, எத்தனை பேர் ஆர்வமா வருவாங்க, இது எங்களுக்கு தெரியல, உண்மையா தெரியல. இப்போ அது வர இப்போ 50 பேர் வராங்க அப்படின்னா 25 பேர் 2 பேர்ல ஒரு ஆளுக்கு வாய்ப்பு கிடைக்கும். 100 பேர் வராங்கன்னா 4 பேர் ஒரு ஆளுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா நம்ம அதிக பேரை இந்த வருஷம் 25 பேர் ஏன் எடுத்தோம் அப்படின்னா முதல்ல நம்ம செலக்டிவா எடுத்து பயிற்சி கொடுத்தாதான் நம்மளும் அவங்கள கேர் பண்ண முடியும். நம்ம பேருக்கு கொடுக்குறதுனால ஒன்றும் பிரயோஜனம் இருக்காது. அதனால ஒரு 25 பேரை தேர்வு பண்ணி பண்ணலாம். கண்டிப்பா எங்களுக்கு உறுதியா நம்பிக்கை இருக்கு. இந்த வருஷம் நம்ம பள்ளியில இருந்து 8 பேர் போன மாதிரி அந்த 25 பேர்ல இருந்து அடுத்த வருஷம் ஒரு 10 பேர் போவாங்க. அப்ப இன்னும் அதிக மருத்துவர்களை நம்ம பகுதியில இருந்து உருவாக்க முடியும் அப்படின்னு நம்புறோம். எல்லா சாட்டர்டே சண்டேஸ் ஃபுல்லாவே அது எவ்ரி வீக். ஏன்னா அவங்களுக்கு வந்து 10 மாசம்னா இந்த டைம் இருக்கு அடுத்த நீட் தேர்வுக்கு. அப்ப இந்த 10 மாசம் ஒவ்வொரு சனி ஞாயிறும் இங்க பள்ளியில வகுப்பு நடக்கும். அவங்களுக்கு இன்னும் பரீட்சை முடிஞ்ச பின்னால அவங்க மார்ச் மாசம் பரீட்சை முடிஞ்சிருச்சுன்னா ஏப்ரல் மேலாம் தினசரி கூட அவங்களுக்கு இங்க வகுப்பு கடைசி பரீட்சைக்கு அப்பெல்லாம் ஷெடியூல் போட்டுருவோம். இப்பொழுதைக்கு அவங்க படிக்கிற பசங்களா பெரும்பாலும் இருப்பாங்கிறக்காக தான் வார இறுதி நாட்கள்னு சொல்லி சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில அந்த பயிற்சியை எடுத்துக்கலாம். அதுக்கான மெட்டீரியல்ஸ்ல இருந்து எல்லாமே நம்ம பள்ளி சார்பாகவே அவங்களுக்கு வழங்க இருக்கிறோம். பயிற்சி நம்ம பள்ளி சார்பாகவே வழங்குறோம். JEE பயிற்சி எடுத்துக்கலாம்.
ஜெய்யும் எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம். ஆனால் அதிகமாக நீட்டு தான் கேட்குறாங்க. நீட்டு ஃபர்ஸ்ட் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஜெய்யும் வந்தாங்கன்னா நம்ம பண்ணிக்கலாம். இல்லை, மேக்ஸ் மட்டும் மாறும் சார். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எல்லாத்துக்கும் ஒன்று தான். நீட்டுனா பயாலஜி இருக்கும், ஜேஇனா மேக்ஸ் இருக்கும். அந்த ஒரு பாடம் மட்டும் தான் மாறும், மற்றபடி எல்லாமே ஒன்று தான். ஜேஇக்கும் ஆர்வமாக இருந்தாங்கன்னா அந்த மேக்ஸ் பயிற்சியும் சேர்த்து கொடுக்கலாம். ஏன்னா ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எப்படி நடக்க போகுது, மேக்ஸ் மட்டும் தான் எக்ஸ்ட்ரா. அவங்களுக்கு அதுவும் வேணாலும் நம்ம பண்ணலாம். பட் இப்போதைக்கு நீட்டு அப்படிங்கிறத மையப்படுத்தி தான் முதல்ல அறிவிப்பு வெளியிட இருக்கிறோம்.